ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Theiveega Ennangalல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இந்த எட்டு அறிகுறிகள் இருந்தால் முருகப்பெருமான் உங்களுடனே இருக்கின்றார். அந்த எட்டு அறிகுறிகள் என்னென்ன, இதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கு நிறைய வழிபாடுகள் செய்வோம். கோவிலுக்கு சென்று வழிபாடுகள் செய்வோம். முருகனுடைய மந்திரங்களை சொல்லி வழிபாடு பண்ணுவோம். முக்கியமா கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், திருப்புகழ் எல்லாமே பாராயணம் பண்ணுவோம். முக்கியமா பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமான் வழிபாடு செய்வீங்க. அடுத்தது சஷ்டி தினங்கள்ல கிருத்திகை நட்சத்திரம் வருகின்ற நாட்கள்ல முருகப்பெருமான் வழிபாடு தவறாமல் அனைவரும் பண்ணுவோம். முருகனை வழிபாடு செய்யறவங்களுக்கு தானாகவே பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் அவர்களை தேடி வருவார் அப்படின்றது நம்பிக்கை. அதனால முருகப்பெருமான் நம்ம கூட இருக்காரா, நம்ம என்னதான் முருகன் வழிபாடு செய்தாலும் அவருடைய அருளை நமக்கு பெறுவதற்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணும், முருகப்பெருமான் நம்ம கூடவே இருக்காரா அப்படின்றத உணர்த்தக்கூடிய எட்டு அறிகுறிகளை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமானை வழிபாடு செய்யறவங்க அதிகமாவே இருக்காங்கங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா முருகா அப்படின்னு நீங்க அவருடைய பாதத்தை சரணடைந்து ஒரே ஒரு முறை முருகான்னு நீங்க கூப்பிட்டாலே போதும், முருகப்பெருமான் நம்ம கிட்ட வந்து நம்மளை காப்பார் அப்படின்றது நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில தான் நம்ம கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்றோம். முக்கியமா ஒரு நாள்ல முப்பத்தி ஆறு முறை படித்து வந்தா எதிர்காலத்துல நடக்கக்கூடியது எல்லாமே முன்கூட்டியே நம்மளால உணர முடியும். நினைத்ததை நினைத்தபடியே அப்படியே நம்மளால பண்ண முடியும், அப்படியே நடக்கும் அப்படின்றது நம்பிக்கை. அதே மாதிரி தினம்தோறும் வீட்டுல முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கு அவருக்குரிய பாடல்களை நம்ம ஒலிக்க செய்யலாம். சரி, இது எல்லாமே சரியாக நடக்குது. ஆனா முருகப்பெருமான் நம்ம கிட்டேயே இருந்து நம்ம உடனே இருந்து நம்மளை காக்கின்றாரா, என்கிட்ட முருகப்பெருமான் இருக்கின்றாரா, உங்ககிட்ட இருக்கின்றாரா அப்படின்ற கேள்விகள் நிறைய பேருக்கு இருக்குங்க. அவருடைய அருள் இருக்கா இல்லையா அப்படின்றதுக்காகத்தான் இந்த சில அறிகுறிகள் உங்ககிட்ட தென்பட்டுதுன்னா ஒரு எட்டு அறிகுறிகள் சொல்றேன். இதுல ஏதாவது ஒன்று உங்களுக்கு நடந்திருந்தாலும் தவறாமல் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. கண்டிப்பா உங்களுடன் முருகப்பெருமான் இருக்கின்றார் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நம்ம வேண்டுகின்ற வேண்டுதல்கள் அவர் காதுல போய் விழுமா விழாதா அப்படின்றதையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். சரி, என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். முருகப்பெருமான் உங்ககிட்ட இருக்கிறதுக்கு உண்டான அறிகுறிகளை இப்பொழுது நம்ம ஒவ்வொன்றாக பார்த்துடலாம். நீங்க முருகப்பெருமானை நினைத்து விளக்கு ஏற்றுவீங்கல்ல, அந்த விளக்கு ஏற்றும் பொழுது அது ஷட்கோண கோலத்துல நீங்க ஏற்றுகின்ற விளக்காக இருக்கலாம், இல்ல ஒரே ஒரு நெய் தீபமாக இருக்கலாம். அப்படி நீங்க ஏற்றுகின்ற விளக்கு வந்து பிரகாசமாக எரியுங்க.
அப்படி நீங்க பிரகாசமா எரியக்கூடிய ஜோதியை பார்த்தீங்கன்னா முருகன் உங்ககிட்ட உங்க முன் இருக்கின்றார் அப்படின்றது அர்த்தம். அந்த நேரத்துல எந்த ஒரு வேண்டுதல்கள் நீங்க வைத்தாலும் அது உடனே பலிக்கும் அப்படின்றது நம்பிக்கை. அதே போல முக்கியமான வேண்டுதலை சொல்லி அது நிறைவேறணும்னு முருகன் கிட்ட வேண்டிக்கோங்க. அப்படி வேண்டிக் கொண்டிருக்கும் பொழுதே பாத்தீங்கன்னா அது வரைக்கும் மெதுவாக எரிந்து கொண்டிருந்த அந்த ஒரு ஜோதி ஒளியானது திடீர்னு பிரகாசமா பெருசா எரிய ஆரம்பிக்கும். அப்படி நீங்க பார்த்தாலே போதும், கண்டிப்பாக முருகன் உங்களுடைய வேண்டுதல்களை கேட்கின்றார், அதற்கு அவர் பதிலளிக்கின்றார் அப்படின்றதுதான் அர்த்தம். அதனால தான் ஜோதி வடிவில நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பல்லி சத்தமிடுறதை நீங்க எல்லோருமே கேட்டிருப்பீங்க. வீடுகள்ல சாதாரணமாக நடக்கின்ற ஒரு நிகழ்வு தானே. எல்லோருடைய வீட்டிலையும் பல்லி இருந்தா அது அனைத்து நேரங்களிலும் வந்து சத்தமிடாது. சில பேருடைய வீட்டுல பல்லி சத்தமிடும் ஓசையை நம்ம கேட்கலாம். எந்த வீட்டுல தெய்வ சக்தி இருக்கோ அந்த வீட்டுல மட்டும்தான் பல்லி சத்தம் போடும். கெட்ட சக்திகளின் நடமாட்டம் இருக்கின்ற வீட்டுல பல்லிகளின் நடமாட்டமோ சரி பல்லிகளின் சத்தமோ சரி இருக்காது. நீங்க முருகன் கிட்ட வேண்டிக் கொண்டிருக்கும் பொழுது பல்லி சத்தமிடும் சத்தத்தை நீங்கள் கேட்டால் முருகன் உங்களுடன் இருக்கின்றார் அப்படின்றது அர்த்தம். அடுத்தது மூன்றாவது, நீங்க முருகப்பெருமானை நினைத்து வேண்டிக் கொண்டிருக்கும் பொழுது நீங்க மந்திரங்கள் சொல்கின்றீர்களோ இல்ல மனசுக்குள்ளேயே வேண்டிக்கின்றீர்களோ, பூஜை அறையில உட்கார்ந்து விளக்கேற்றி நீங்க வழிபாடு செய்யும் பொழுது முருகன் படத்திலிருந்து வைத்திருக்கின்ற பூ விழுந்தால் முருகன் அந்த இடத்தில் எழுந்தருளி இருக்கின்றார் அப்படின்றது அர்த்தம். இது சாதாரணமா காற்றுல அசைந்து யதார்த்தமா நடந்திருக்கலாம் அப்படின்னு கூட நீங்க தோணலாம். ஆனா காற்று எதுவுமே அடிக்காம இருக்கும் நேரத்துல இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா முருகப்பெருமான் அந்த இடத்துல இருக்கின்றார் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அடுத்தது நான்காவது, சேவல் உங்கள் வீடு தேடி தானாக வரும். நீங்க இல்ல வெளியில எங்கேயாவது போயிட்டு இருந்தாலும் சரி, இந்த ஒரு நிகழ்வு நடந்திருக்கா அப்படின்றத பாத்துக்கோங்க. நீங்க வெளியே எங்கேயோ இருக்கீங்க, அப்படி இல்லைன்னா வீட்டுல இருக்கிறீங்க, உங்களுக்கு முருகனுடைய வாகனங்களான மயிலோ சேவலோ இது வந்து உங்களை பார்த்துட்டு போகுது, இல்ல நீங்க போற இடத்துக்கெல்லாம் இது வருது அப்படின்னா உங்களுக்கு அருகில் முருகன் இருப்பதாக அர்த்தம். இந்த பறவைகளுக்கு கண்டிப்பாக முருகப்பெருமான் தெரிவாரு. முருகன் நம்முடன் இருக்கின்றார் அப்படின்னா இந்த பறவைகள் தானாக நம்மை தேடி வந்து கொஞ்ச நேரம் இருந்துட்டு நம்முடைய அருகில் இருந்துவிட்டு போகும். நமக்கு தொந்தரவு எதுவும் செய்யாமல் சாதாரணமாக நம்முடைய அருகில் இருக்கும். இப்படி இருந்தா முருகன் நம்ம கிட்ட இருக்கின்றார் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அடுத்தது ஐந்தாவது, வேல். முருகப்பெருமானுடைய கையில் இருப்பது வேல். இந்த வேல் வந்து பாத்தீங்கன்னா முருகனின் அருள் உங்களுக்கு இருக்கு அப்படின்றத உணர்த்துகின்ற ஒரு குறியீடு. முருகப்பெருமான் உங்க கூடவே இருக்கின்றார் அப்படின்னா உங்களுடைய கனவுல அடிக்கடி வேல் வரும், மயில் வரும். இன்னும் சில பேருக்கு முருகன் ஏதாவது ஒரு வடிவத்துல வந்து காட்சி தருவார். அதே மாதிரி முருகப்பெருமானை நினைக்கிறீங்க அப்படின்னா அடுத்த வினாடி அந்த வேல் உங்க கண் எதிர்க்கப்படும். நீங்க வெளியே போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அதற்கு முன்னாடி ஏதோ ஒரு வாகனத்திலேயோ இல்லை எங்கேயோ ஒரு காட்சி பொருளாக வேல் வந்து நிற்கும். இப்படி நிற்கும் பொழுது முருகனுடைய படமும் வேலும் கண் முன்னாடி தோன்றினால் முருகப்பெருமானுடைய தொடர்புடைய ஏதாவது ஒன்று உங்களுடைய கண்ணுல படும். இப்படி அடிக்கடி படும் பொழுது முருகன் உங்களுடன் தான் இருக்கின்றார் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்படும் பொழுது யாராவது ஒருத்தர் தானாக வந்து உங்களுக்கு உதவுவார். நீங்க கேட்காமலேயே அவர் வந்து உங்களுக்கு உதவ முன் வருவார். அந்த நபரின் வடிவத்துல முருகன் உங்களை தேடி வருகின்றார் அப்படின்னு அர்த்தம். என்ன முருகா எனக்கு மட்டும் இப்படியெல்லாம் சோதனை வந்துகிட்டே இருக்கே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா, வருத்தப்படுறீங்கன்னா, உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனை தீர்ப்பதற்காக, உங்களுடைய மனக்குறையை தீர்ப்பதற்காக முருகன் உங்களுக்கு முழுமையாக அருள் கொடுக்கின்றார் அப்படின்றதுக்காகத்தான் ஏதாவது ஒரு வடிவத்துல முருகப்பெருமான் வருவார். பொதுவாகவே தெய்வங்கள் மனித வடிவிலேயோ இல்லை ஏதாவது ஒரு வடிவத்திலேயோ வந்து நமக்கு உதவி புரியும். அந்த வகையில தாங்க இந்த மாதிரி யாராவது வந்து உங்களுடைய கஷ்டங்களை தீர்ப்பதற்கு முன் வராங்கன்னா முருகன் உங்களுடன் இருக்கின்றார் அப்படின்றது அர்த்தம். அடுத்தது, முருகப்பெருமான் இருக்கின்ற வீட்டுல எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வீக மனம் இருந்துகிட்டே இருக்குங்க. அது விபூதி வாசனையா இருக்கலாம், சந்தன வாசனையா இருக்கலாம், பன்னீர் வாசனையா இருக்கலாம். திடீர்னு என்ன ஒரு மாதிரி தெய்வீக வாசனை வருதே, நல்ல வாசம் வருதே, கோவில்ல இருக்கிற மாதிரி ஒரு நல்ல நறுமணம் வருதேன்னு நீங்க சில இடத்துல நினைப்பீங்க. அது வீட்டுலன்னு இல்லை, நீங்க எங்கேயாவது வெளியே போயிருக்கும் பொழுது கூட இந்த மாதிரியான வாசனைகள் உங்களுக்கு வந்திருப்பதை நீங்க அடிக்கடி பார்த்திருப்பீங்க. இப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய நடமாட்டம் அந்த இடத்துல இருக்கு அப்படின்றது அர்த்தங்க. அடுத்தது, முருகப்பெருமானுடைய தொடர்பான விஷயங்கள்ல ஈர்ப்பு அதிகமாக உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். இப்படி வர ஆரம்பித்தாலே நீங்க முருகப்பெருமான் உங்ககிட்ட இருக்கின்றார் அப்படின்றத உணரலாம். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய படம் நீங்க வாங்குவதாக இருந்தாலும் சரி, வேல் வாங்குவதாக இருந்தாலும் சரி, இல்லை யாராவது உங்களை வந்து பார்த்து முருகப்பெருமானுடைய சிலையோ இல்லை மயில் வாகனமோ அவர் சம்பந்தப்பட்ட பொருட்கள் ஏதாவது உங்களுக்கு தர நேரிடும் பொழுது முருகப்பெருமான் உங்களை தேடி வருகின்றார், நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்காக வரார் அப்படின்றது அர்த்தம். அதனால இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நடந்தால், இதுல ஏதாவது உங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கு, இல்லை இதெல்லாம் நடந்தது அப்படின்னாலும் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நம்மளுடைய மற்ற நண்பர்கள் இதன் மூலமாக பயன்பெறுவார்கள். இந்த எட்டு அறிகுறிகள் உங்களுக்கு தென்பட்டால், ஏதாவது ஒன்று தென்பட்டால் கூட, எட்டுமே தென்பட்டதுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏதாவது ஒன்று உங்களுக்கு நடந்தா கூட முருகப்பெருமானுடைய அருளும் ஆசீர்வாதமும் முழுமையாக உங்களுக்கு இருக்கு அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. ஓம் சரவணபவ. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். அனைவரும் கமெண்ட்ல தவறாமல் ஓம் சரவணபவ கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உங்களுடன் இருக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும்.
Theiveega Ennangalல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.